அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான மெசேஜ் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம லைஃப்பில் எமோஷனல்ன்றது எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எமோஷன்ஸ் வந்து ஒரு பாலம் மாதிரி உங்களுடைய சுயத்தை கண்டறியறதுக்கும் உங்களுடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய எமோஷன்ஸ் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது வந்து சில பேருக்கு தெரியாது. நிறைய பேர் வந்து எதோடையோ எமோஷனை கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. நான் கொஞ்சம் எமோஷ்னலான ஆள், நான் கொஞ்சம் எமோஷ்னலான ஆள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மையாக எமோஷன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அப்படி நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் யாருன்றதையே உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அப்படியேப்பட்ட ரீடிங் தான் இன்றைக்கி. ஸோ இது கிட்டத்தட்ட உங்களை பற்றிக்கும், ஐ மீன் உங்களை பற்றின விஷயத்துக்கும் உங்களுடைய சுயம் இதுதான், உங்களுடைய வளர்ச்சிக்கு இந்த எமோஷன் தான் உங்களுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுக்க போகிறோம். செட் ஒன், செட் டூ. உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. ஷஃபிள் பண்ணிடலாம். ஓகே, இப்போ ஷஃபிள் பண்ணி எடுத்தாச்சு. செட் ஒன், செட் டூ. உங்களுக்கு உள்ளுணர்வா என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ செட் ஒன்னுக்கான ரீடிங் பார்த்துருவோம். வாவ், செட் டூ அப்படி வச்சிடலாம். So hope and anxiety, I think உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ம் ஸோ உங்களுக்கு நம்பிக்கை எதை சார்ந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்திற்கான ஒரு பிரிட்ஜு, ஒரு பாலம் மாதிரி இருக்குது. இன்றைக்கி சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, நாளைக்கு மிகப்பெரிய ஒரு உங்களுக்கான ஒரு வாக்குறுதியை அதை வச்சிட்ருக்கு அப்படின்றத நீங்கள் நம்புறதுக்கான உதவியை அதை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த நம்பிக்கையோடு இருங்க. ஏன்னா நீங்கள் முன்னேறதற்கான அந்த பலம் உங்கள் மூலமாக தான் இருக்குது. அது நம்பிக்கை தான் உங்களுக்கான விஷயம் அப்படின்னு வந்திருக்கு. செகண்ட் பார்த்தீங்கன்னா ஆன்சைட்டி, கவலை. உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றின ஒரு நிச்சயம் இல்லாத ஒரு தன்மையிலே பதட்டமாக ஏதோ ஒன்று உருவாக்கி வச்சுருக்கீங்க உங்கள் மனசில். பட் இந்த கார்டை பொறுத்த வரையும் என்ன விஷயம் தோணுதுன்னா, உங்களுடைய எதிர்காலத்தை பற்றின பயத்தை விட்டுட்டு இப்போது ப்ரெசண்ட்டில் இந்த நிகழ்காலத்தில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. இது உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க. ஸோ இங்கேயும் இப்போதுமே நீங்கள் மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய உண்மையான அமைதியை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த இந்த இடம் இங்கே அப்படின்றது எல்லாமே உங்களுக்குள்ள. ஸோ நீங்கள் தான் உங்களுடைய இன்னர் செல்ஃபில் இருக்கிற அந்த சைலன்ஸை, பீஸ்ஃபுல்லான விஷயத்தை வந்து உங்களால் மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்தவரையும் செட் ஒனுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான மெசேஜ் வந்திருக்கு. ஏன்னா ரொம்ப எதிர்காலத்தை பற்றின சிந்தனைகள் உங்களுக்குள்ளே போகுது. எப்படி இருக்குன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் பாதி பர்சன்ட் நம்பிக்கை, பாதி பர்சன்ட் ஆன்சைட்டி, கவலையில் இருக்குது. பட் நீங்கள் இதெல்லாமே ஒப்படைச்சிட்டு யூனிவர்ஸ் கிட்ட ஒப்படைச்சிருங்க, இல்லை உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கிட்ட ஒப்படைச்சிருங்க. யாராக இருந்தாலும் சரி, நடக்கிறது உங்களுக்காக மட்டும்தான் நடக்குது. ஸோ அந்த எப்போவுமே ஒரு நீங்கள் ஒரு டிவைன் ப்ரொடெக்ஷனில் இருக்கீங்க அப்படின்ற ஒரு ஹோப் இருக்கட்டும். எதை பற்றின கவலைகள் வேணால், நடக்கிறது எல்லாமே உங்களுக்கானதாக மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்புங்க. அதை உணர்த்துறதுக்கு தான் உங்களுக்கு இந்த கார்டு வந்திருக்கு. ஸோ செட் ஒன்னை சூஸ் பண்ணவங்களுக்கான விஷயங்கள் இதுதான். பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தனா தவிர்த்துருங்க. Thank you, God bless you guys.
செட் டூக்கான விஷயங்கள் பார்ப்போம். அவங்களுக்கு என்ன வந்திருக்கு? Curiosity and shame. Okay, I think set டூவை சூஸ் பண்ணவங்க நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க விஷயம் நினைக்கிறேன். ஏன்னா இந்த கார்டை பொறுத்த வரையும் அவமானம் அப்படின்றது தெரியுது. இங் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை பற்றி இல்லைன்னா அடுத்தவங்க பற்றின ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, அதனால தான் வந்து அவமானம் உருவாகுது. ஒன்று நீங்கள் பண்ணிடுறீங்க, இல்லைன்னா உங்களை யாரோ பண்ணுறாங்க அப்படின்றதும் பொருள்படுங்க. ஸோ இது வந்து எப்படி சொல்லணும்னா, உங்களை ஒன்று ரொம்ப எதுக்குமே யூஸ் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இல்லை நீங்களாம் அதுக்கு சரியாக வரமாட்டீங்க, சரிப்பட்டு வரமாட்டீங்க அப்படின்றத வந்து அவங்களுடைய விஷயங்கள், அதாவது அவங்க உங்களை ஜட்ஜ் பண்ணுறதோ இல்லை நீங்கள் ம அடுத்தவங்களை ஜட்ஜ் பண்ணுறதோ இங்கே சொல்கிறாங்க. நீங்கள் அந்த எமோஷனில் இருக்கீங்க அப்படின்றத சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அடுத்தவங்களை இப்படி ஷேம் பண்ணும்போது நீங்கள் ஒரு முழுமையான இல்லைனா ஒரு தனித்துவமான ஒரு நபர் அப்படின்றத உங்களுக்கு நீங்கள் நினைவூட்டிக்கணும். உங்களை யாராவது அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து அவங்களுடைய வட்டத்துக்குள்ளே நீங்கள் போக அவசியமே கிடையாது. ஏன்னா அது அவங்களோட எண்ணம் இல்லையா? ஸோ ம மற்றவங்க வந்து நம்மளை எப்படி தான் நினைக்கணும் அப்படின்றத நம்ம ஜட்ஜ் பண்ணுறதும் இதில் பொருந்தும். ஸோ அவங்க சொல்ல வர்றது தான் ஒரு உண்மையான வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உங்களை சுற்றி, அதாவது உங்கள் சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா பக்கமும் இருக்கிற விஷயத்த அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அன்பால் நீங்கள் ஹீல் ஆகிக்கிட்டே வரீங்க அப்படின்றத உங்களுக்குள்ளே நீங்கள் நினைக்கணும், விதைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஆழமான மெசேஜாக இருக்குது செட் டூ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்யூரியாசிட்டி. ஏதோ ஒரு ஆர்வம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? ஆர்வம்ன்றது பார்த்திங்கன்னா ஒரு புதிய விஷயங்களை நீங்கள் ஆராய்வதற்காக ஒரு ஏதோ ஒரு உந்துதல் சக்தி மாதிரி உங்களை தள்ளிக்கிட்டே இருக்குது. ஏன்னா எதை பற்றியோ உங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் உங்களுக்கு அந்த எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்கள் தான் உங்களுடைய பவுண்ட்ரீஸை வந்து விரிவுபடுத்தணும். நீங்கள் ஒரு எல்லைக்குள்ளே நிற்கக்கூடாது, அது உங்களை தூண்டிக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அப்போது உங்களுக்குள்ளே எப்போ ஆர்வம் ஒன்று உருவாகுது இல்லை உருவாகி இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுடைய அறியாத பக்கத்தை ஆராயணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே உங்களோட அறிவை வந்து பின்பற்றணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குள்ளே இருக்கிற நிறைய விஷயங்கள், இந்த நற்பண்புகள் உள்ள நபராக நீங்கள் வாழணும், வளரணும் அப்படின்றதுக்கும் அவங்க வந்து உங்களை ஊக்கப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகான மெசேஜ் வந்திருக்கு. ஸோ உங்களுடைய அதாவது உங்களுடைய ட்ரூ செல்ஃபை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப அழகான கார்ட்ஸ் இது. ஸோ செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்கான விஷயங்கள் இதுதான். பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தனா தவிர்த்துருங்க. Thank you. God bless you guys.